கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து அடியனுடைய செய்தியை கேட்டு வருகிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடர என் தகப்பன் இயேசு உங்களுக்கு கிருபை செய்வாராக. தேவ பிள்ளைகளை, இன்றிலிருந்து இயேசு கிறிஸ்துடைய ஊழியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். குறிப்பாக அவர் எந்தெந்த பட்டணங்கள், கிராமங்கள், ஊர்களில் ஊழியம் செய்தார் என்றும், அந்தந்த ஊர்களில் பட்டணங்களில் என்னென்ன ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு பெத்தானியாவில் கர்த்தர் செய்த ஊழியத்தை குறித்து பார்க்க போகிறோம். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் நா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, குஷ்டரோகியான சீமோனின் பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மார்த்தாள் மூத்தவ, மரியாள் இளையவ, கடைசியாக பிறந்தது யார் என்று சொன்னால் லாசரு. தேவ பிள்ளைகளே, இந்த பெத்தானியா கிராமம் எருசலேமிலிருந்து இரண்டு மைல் தூரத்தில் இருக்கிறது. ஒலிவ மலையின் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் தான் இந்த பெத்தானியா கிராமம். தேவ பிள்ளைகளே, மார்க்கு பதினான்கு மூன்றில் வாசித்து பார்ப்போம்னா, குஷ்டரோகியான சீமோன் என்று சொல்லி வரும். தேவ பிள்ளைகளே, இந்த குஷ்டரோகம் இவருக்கு விபச்சார வேசித்தன பாவத்து நிமித்தமாக இந்த குஷ்டரோகம் வந்தது. இதனால் இவர் கிராமங்களிலே ஒதுக்குப்புறமாக, பெத்தானியா கிராமத்தினுடைய ஒதுக்குப்புறமாக யாருடைய வீடு இருந்ததுன்னா இந்த குஷ்டரோகியான சீமோனுடைய வீடு காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, அவர் மரித்த பிற்பாடு இந்த மூன்று பிள்ளைகளும் கிராமங்களில் போகும்போது குஷ்டரோகியுடைய பிள்ளைகள் குஷ்டரோகியுடைய பிள்ளைகள் பரியாசம் பண்ணி ஏளனம் செய்தாங்க. ஆகவே இவர்கள் யாரிடத்திலும் பேசவே மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சொல்லி இந்த மூன்று பிள்ளைகளும் காணப்பட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பெல்லாம் பெத்தானியா கிராமத்திற்கு போவாரோ அப்பெல்லாம் இந்த மார்த்தாள், மரியாள், லாசருடைய வீட்டில் இயேசு கிறிஸ்து போயிட்டு தமது ஊழியத்தை விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, பெத்தானியாவில் இயேசு செய்த ஊழியம் லூக்கா சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்து போன உடனே மரியாள் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து தேவன் பேசுகிறது உற்று கவனித்து கொண்டிருந்தா. மார்த்தாலோ இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்பதற்காக அவருக்கு, அதாவது சமையல் சம்பந்தப்பட்ட காரியத்தில் அவங்க ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, எதற்காக மரியாள் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்தாங்க? இந்த மார்த்தாலும் இயேசுவுக்கு ஏதாகிலும் ஒன்று நேர்த்தியாய் செய்து கொடுக்க வேண்டும் என்று, அவரை போஷிக்க வேண்டும் என்று நினைத்ததுக்கான காரணம், ஒருவரும் அந்த பெத்தானியா கிராமத்தில் இருக்கிறவங்களிடத்துல பேச மாட்டாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்ததுனால இயேசுனுடைய வார்த்தை கேட்பதில் மரியா வாஞ்சை உள்ளவர்களாக கர்த்தருடைய பாதத்தில் உட்காராங்க. அவரை கனப்படுத்தி போஷித்து அனுப்ப வேண்டும் என்பதற்காக மார்த்தாள் நம்ம சமையல் வேலையில் ஈடுபடுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். மார்த்தாள் இயேசுவின் இடத்துல வந்து சொல்றாங்க, ஐயா மரியாள் எனக்கு உதவியா இருக்கக்கூடாதா என் வேலைக்கு அப்படின்னு கேட்டபோது ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே நீ செய்கிற வேலை உன்னை விட்டு எடுபடும். இன்னைக்கு கரண்டியும் கையுமா இருக்கிற நீ நாளைக்கு இதை உன் பிள்ளைகள், உன் பேரன், உன் பேத்தி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து வேத வசனத்தை கேட்பதும் ஜெபிப்பதும் இது ஒரு காலம் எடுபடாது என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே கவனிப்போம் கவனிப்போம். கர்த்தர் மா மார்த்தால இந்த இடத்துல திருத்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஆக முதலாவது அவர் செய்த ஊழியம் போயிட்டு அங்கே உபதேசம் பண்றார். அவங்க அந்த குடும்பத்தில் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை மரியாள் கேட்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் என்ன ஊழியம் வேலைகள் செய்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கிற ஒரு காரியம், கற்றுக்கொள்ளுகிற காரியம் ஒரு நாளும் எடுபட்டு போகாது. அதுக்கு உண்டான பலனை என் தேவனாகிய கர்த்தர் தருவாருங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் பதினோராம் அதிகாரம் ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, லாசரு மரித்து போன லாசருவை இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்னன்னா உயிரோடு எழுப்புகிறதே நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதிகமாய் சிநேகித்த லாசரு வியாதியா இருக்கிறான் என்று சொல்லி இயேசுவுக்கு செய்தி வந்தாலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி அல்ல, என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவே அவன் வியாதிப்பட்டான் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து பின்னும் ரெண்டு நாள் தங்குறாரு. லாசரு மரித்து அடக்கம் செய்யப்பட்டாயிற்று. இயேசு கிறிஸ்து போன உடனே மரியாளும் மார்த்தாளும் கேட்குறாங்க, நீர் இங்கே இருந்து இருந்திரானா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்ல போது கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து லாசருவனவனா உயிரோடு எழுப்புகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். அதே பனிரெண்டாம் அதிகாரம் யோவான் சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, உயிரோடு எழுந்த லாசருவை பார்க்கும்படியா எங்க இருக்கிற யூதர்களும் வராங்க. பார்த்த உடனே இயேசுவின் மேல விசுவாசம் வைத்தாங்க. இதனால அதாவது இயேசுவுக்கு விரோதமாய் செயல்படுகிற யூதர்கள் ஆலோசனை சங்கத்தோடு சேர்ந்து ஆலோசனை பண்றாங்க, இயேசு கிறிஸ்து கொலை செய்ய வேண்டும் என்று எத்தனிக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். மூ மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இயேசு கிறிஸ்துவுக்கு பசி உண்டாகிறது. ஆகவே அங்க இருக்கிற அத்தி மரத்தை, பெத்தானியாவில் இருக்கிற அத்தி மரத்தை போய் பார்க்கிறார். ஒரு பழமும் இல்லாத நிமித்தமா இது முதற்கொண்டு ஒருவனும் உன்னிடத்துல கனியை புசிப்பதில்லை என்று கர்த்தர் அந்த மரத்தை சபிக்கிறாரு. அது பட்டு போனோடனே சீஷர்கள் ஆச்சரியப்பட்டோடனே அப்போது கர்த்தர் சொல்றாரு, நீங்க இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல போ என்று சொன்னா அது போய் விழுந்து போகும் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் பார்த்து கொண்டு வருகிற இவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் விசுவாசத்தை மையப்படுத்தியே பேசுகிறார். மார்த்தாளுக்குள்ள விசுவாசத்தை உண்டாக்குறார். என்ன விசுவாசம்னா, நீ செய்கிற வேலை உன்னை விட்டு எடுபடும், கர்த்தருடைய பாதத்துல உட்கார்றது தான் உனக்கு பலனும் ஆசீர்வாதம் ஒன்றொன்றும் எடுபடாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை குறித்து அந்த இடத்துல பேசுகிறார். இரண்டாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரத்திலும் நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்று வரைக்கும் வாசித்து பார்த்தாலும் ஏ இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின லாசருவை பார்த்த அனைவரும் இயேசுவை நபரை விசுவாசித்தார்கள் என்று சொல்லி நபரை பார்க்கிறோம். நான்காவதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை சபிக்கிறார். அது பட்டு போன உடனே தேவ பிள்ளைகளை விசுவாசத்தை குறித்து கர்த்தர் கற்றுத் தருகிறார். விசுவாசத்தோடு இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல போய் விழு என்று சொன்னா விழும் என்று கர்த்தர் நம்ம இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏரியோ குளமோ குட்டையோ அதை சொல்லாம ஏன் சமுத்திரத்துல மலை போய் விழும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னா, சமுத்திரத்தை விழுங்கக்கூடிய மூழ்கடிக்கக்கூடிய ஆழமும் அகலமும் எங்க இருக்குன்னா சமுத்திரத்துல இருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, எப்பேற்பட்ட பிரச்சனையாக போராட்டமாக இருந்தாலும் வியாதியா இருந்தாலும் நம்முடைய தரிசனமாக இருந்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய காரியம் எதில் இருக்குதுன்னா விசுவாசத்துல இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளை, பிரச்சனையா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், அவைகளை பார்த்தா நம்ம சோர்ந்து போடுவோம். அவைகளை காட்டிலும் பெரியவராக இருக்கிற இயேசுவை நம்ம கண்ணோக்கி பார்ப்போம்னா தேவ பிள்ளைகளை நாம் அவைகளை ஜெயிக்க, அவைகளிலிருந்து விடுதலை பெற, அந்த காரியத்திலிருந்து சுகம் பெற என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாருங்க. இங்க நான்காவது முறையும் இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை குறித்து இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறத பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா மரியாள் பரிமள தைலத்தை இயேசுவின் பாதத்துல பூசுகிறத பார்க்கிறோம். மார்க்கு சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல நலதனம் என்னும் தைலத்தை இயேசு கிறிஸ்துடைய சிரசில மரியாள் ஊற்றுகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, மரியாளை குறித்து சொல்லப்பட்ட மூன்று இடத்திலும் கர்த்தருடைய பாதத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்திலும் இயேசுடைய பாதத்தில் இருந்தாங்க. யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரத்திலும் இயேசுடைய பாதத்தில் விழுந்து, நீர் இங்கே இருந்து இருந்தானா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு சொல்றாங்க. யோவான் சுவிசேஷ புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்திலும் இயேசுனுடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய பரிம பரிமள தைலத்தை இயேசுவின் பாதத்தில் பூசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரியாதை குறித்து மூன்று இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த மூன்று இடத்துலையும் அதை இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்து இருந்தது நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு விசுவாசம் இருந்தால் போதுங்க. உலகம் நம்மளை அவிசுவாசத்தில் தள்ளும். சூழ்நிலை இது செய்து முடிக்க முடியாத காரியத்தில் கொண்டு போய் நிறுத்தும். ஆனால் நம்முடைய விசுவாசமும் உலகத்தை ஜெயிக்கிற விசுவ ஜெயிக்கிற ஜெயங்க. நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று தாவீதும் பவுலும் சொல்லுகிறது போல, தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கு முன்பதாக நின்றதான கோலியாத்து மிகப்பெரிய மனுஷன். சாதாரண பதினேழு வயசு இளைஞனாக இருக்கிற தாவீது கோலியாத்தை அடித்து வீழ்த்தினதுக்கு காரணம் என்னன்னா கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசம் தாங்க. ஆக தேவ பிள்ளைகளை, விசுவாசத்தோடு இருப்போம். நமக்கு எதிர்கொண்டு வருகிற எல்லா காரியங்களும் மேற்கொள்ள என் தேவனாகி கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.